அன்பான உறவுகளே, இன்றைக்கு இலங்கையிலே திருகோணமலையிலே ஒரு பயங்கரமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. இது ஒரு இந்த சம்பவத்தை பார்க்கும்போது ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவமாக இன்றைக்கு இருக்கின்றது. இந்த சம்பவத்திலே ரெண்டு வயோதிபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு உடந்தையாக பதினைந்து வயது சிறுமி கைது செய்யப்பட்டிருக்கிறாள். இந்த இதனுடைய வெளிப்பாடுகளை பார்க்கின்ற போது இது ஒரு பதினைந்து வயது சிறுமி கொலை செய்யும் அளவுக்கு ஒரு கட்டத்துக்கு போயிருக்கிறாள் என்று சொல்லி சொன்னால் அது என்ன காரணமாக இருக்கும்? நீண்ட கால பகை ஓ அல்லது ஒரு வன்மம் ஓ சில செயல்பாடுகளை அவள் கண்டிருக்கிறாளோ அல்லது அந்த சிறுமியை வைத்து இவர்கள் இந்த வயது போன முதி ரெண்டு வயது முதிர்ந்தவர்கள் கடுமையாக துன்புறுத்திய காரணத்தினால் அந்த அந்த சிறுமி அந்த வன்மத்தை வைத்து கொலை செய்தாலோ தெரியாது. இந்த இலங்கையிலிருந்து வந்த செய்தியின்படி திருகோணமலை முதூரில் ஒரு இரு பெண்கள் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் இரு பெண்களின் பேத்தியான பதினைந்து வயது சிறுமி சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஓய்வு பெற்ற அரச ஊழியர்களான அறுபத்தெட்டு மற்றும் எழுபத்தி நாலு வயதுடைய இரண்டு பெண்களை இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கொஞ்சம் படிச்சிருக்காங்க. போலீஸ் விசாரணையில் போலீஸ் இவர்களை இந்த அந்த சிறுமியை வச்சு விசாரித்திருக்கிறாங்க. இந்த வகையில சம்பந்தப்பட்ட இரண்டு பெண்களும் ஏனைய இரண்டு பேர குழந்தைகளை நன்றாக நடத்துவதாக கூறி இந்த கொலையை சிறுமி செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். முதூர் தகா நகர் கிராமத்தில் உள்ள ஒரு வீட்டில் இரண்டு சகோதரிகள் இன்று காலை ஏழு முப்பது மணியளவில் வெட்டி கொல்லப்பட்டனர். அவர்களுடன் இருந்த பதினைந்து வயது சிறுமி ஒருவரும் இன்று காலை சிறு காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் முதூர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி நடத்திய விசாரணையில் குறித்த சிறுமியே இந்த இரட்டு இரட்டை கொலையை செய்திருப்பது தெரிய வந்தது. அதன்படி கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்ட போது இரட்டை கொலையை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர். தனது இரண்டு பாட்டிகளும் தன்னை விட மற்ற இரண்டு பேர குழந்தைகளை நன்றாக நடத்துவதுதான் காரணம், தனக்கு ஏற்பட்ட விரக்தியில் இந்த கொலையை செய்ததாக அவர் போலீசாரிடம் தெரிவித்தார். கொலைகளின் போது கூரிய ஆயுதம் பயன்படுத்தியதால் தனது கையிலும் காயம் ஏற்பட்டதாக அவர் போலீசாரிடம் குறிப்பிட்டார். சிறுமியின் தாய் இரவில் வேலைக்கு சென்றிருந்த போதே இந்த கொலைகள் நடந்ததாகவும் இறந்த இரண்டு பெண்களில் ஒருவர் அவரது தாயார் எனவும் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரான சிறுமி நாளை பதினைந்து நீதிமன்றில் ஆஜரா ஆஜராகப்படுத்தப்பட்ட உள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை பார்க்கும்போது எனக்கே அதிர்ச்சியாக இருக்கிறது. இரண்டு பேரை கூரிய ஆயுதத்தினாலே அடித்து கொல்லும் அளவுக்கு இந்த சிறுமியினுடைய வர்ம் வர்மம் வர்மம் எவ்வளவுக்கு போயிருக்கிறது என்று பார்க்கும்போது என்னால் சொல்லவே முடியலை. எனக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. சரியான ஒரு அதிர்ச்சியும் கவலையுமாக இருக்கின்றது. இந்த சிறுமி குழந்தை சிறுமிதான் என்று சொல்லி சொன்னாலும் இந்த ரத்தத்தை காணும்போது உயிரை கொலை செய்யும் போது அவ்வளோ கட்டத்துக்கு போயிருக்குன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோத்துக்கு இந்த சிறுமி சரியான மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாவோ அல்லது பாதிக்கப்பட்டிருக்கிறாவோ விளங்கவில்லை. அவருடைய அடி ஆழத்திலிருந்து அந்த வன்மம் வெளிப்பட்டு இப்படி இவ்வளவு நிலைக்கு கொலை செய்யும் அளவுக்கு போயிருக்குன்னு சொல்லி சொன்னால் அந்த சிறுமி கடுமையாக பாதிக்கப்பட்டபடியால் தான் இந்த நிலை நடந்திருக்கிறது. ஸோ அன்பான உறவுகளை, இந்த வீட்டில் இருக்கிறவர்கள், பெற்றோர்கள் ஓ சகோதரர்கள் தங்களுடைய பிள்ளைகளை நன்றாக வளர்க்கும் போது எல்லாரையும் சரிசமமாடு பெற்ற பிள்ளைகளாக சரிசமமாக வளர்க்கும் போது எல்லாரையும் ஒரே மனநிலையோடு பார்க்கும்போது இந்த குடும்பத்துக்குள்ளேயே இப்படியான விரிசல்கள் இப்படியான செயல்பாடுகளும் நடைபெறாது. இதை பார்க்கும்போது ஒரு பயங்கரமாக இருக்கின்றது. இலங்கை வரலாற்றில் இது நான் நினைக்கிறேன் இது முதல் தடவையாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இப்படி ஒரு சிறுமி ரெண்டு பேரை ரெண்டு பேரை வயசான ஆட்கள், அதுவும் அம்மா ஸ்தானத்தில் இருக்கிறவர்களை கொலை செய்கிறது வந்து ஒரு என்னாலேயே புரிந்து கொள்ள முடியாமல் இருக்குது. என்னாலேயே என்ன செய்வதென்றே எனக்கே தெரியவில்லை. என்னத்தை சொல்லுவதென்றே எனக்கு எனக்கு விளங்கவில்லை. அன்பான மக்களே, நாங்களும் இந்த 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 கட்டத்திலே நாங்கள் பெற்றோர்களும் சரி பிள்ளைகளும் சரி, பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளே சரியான விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.